அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற TM செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. இன்றைய தினம் நான் ஒரு கிராம கதையை சொல்லி குழந்தைகளை நாம் எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி அவர்களோடு பழக வேண்டும் என்பதை பற்றி சொல்ல ஆசைப்படுகிறேன். தோளுக்கு மேலே வளர்ந்தால் ஒரு குழந்தையை தோழன் என்று சொல்லுகிறோம். ஒரு குழந்தையிடம் ஒரு தந்தை நண்பனாக பழகினால்தான் அந்த குழந்தை நல்ல முறையில் வளரும் என்பது விதி. நான் ஒரு ஆசிரியர். என்னிடம் பலதரப்பட்ட மக்கள், மாணவர்கள் பயின்று கொண்டிருக்கிறார்கள். சில பையன்கிட்ட கேட்பேன், ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுற பையனை உங்கள் அப்பா கூட்டிகிட்டு வாப்பான்னு கேட்பேன். அவன் கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாமல் சொல்கிறான், சார் நான் எங்கள் அப்பாட்ட பேசி 3 வருஷம் ஆச்சுங்கிறான். ஒரு 15-16 வயசு பையன் கொடுக்கக்கூடிய ஒரு பதில் இது. அந்த பையன் மேலே நான் வருத்தப்பட்ட மாதிரி தெரியலை. என்னமோ ஒரு பெரிய சாட்டை எடுத்து என்னை நானே அடித்து கொண்டது போல எனக்கு ஒரு வெக்க உணர்வும் ஒரு அவமானமும் அந்த இடத்தில் ஏற்படுகிறது. தான் பெற்ற பிள்ளையிடம் பேசாமல் இருக்கக்கூடிய தகப்பனார்களையும் இன்றைக்கு நான் பார்க்கிறோம். தகப்பனிடம் பேசாத குழந்தைகளையும் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பேசக்கூடிய ஒரு பக்குவத்தை இன்றைக்கு குழந்தைகளும் கொண்டு வரவில்லை, இன்றைக்கு பெற்றவர்களும் கொண்டு வரவில்லை. இந்த சூழ்நிலை சமுதாயத்தில் இருந்து நீங்குதல் வேண்டும். எந்த ஒரு தந்தை தான் பெற்ற குழந்தையிடம் அதிக பாசத்தோடு இருக்கிறானோ அதே அளவுக்கு பல மடங்கு பாசம் அந்த குழந்தையிடம் இருந்து அந்த தந்தைக்கு கிடைக்கும் என்பது ஒரு நியதி. அதே மாதிரி சில குழந்தைகளை வச்சுக்கிட்டே சில பெற்றவர்கள் பொய் சொல்கிறது, தப்பான விஷயங்களை பற்றி பேசுவது, பிறரை பற்றி அவமானப்படுத்தி பேசுவது, இதெல்லாம் விட்டுறணும். குழந்தைக்கிட்ட இருந்தாலே அவன் மனசு நோகக்கூடிய அளவிற்கோ அல்லது அவன் மனம் மாறக்கூடிய அளவிற்கோ உள்ள செயல்பாடுகளை எந்த தந்தையுமே செய்தல் கூடாது. தந்தை என்ற ஸ்தானம் உயர்ந்த ஸ்தானம். வரும் சமுதாயத்தை, இளைய சமுதாயத்தை இந்த நாட்டுக்கு உருவாக்கி தரக்கூடிய ஒரு உயர்ந்த ஸ்தானம்தான் தந்தையின் ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை நம்ம உயர்வாகவே பார்க்கணும். ஒரு கிராமத்தில் நல்ல வயல்வெளிகள், நீரோடைகள், அந்த காட்சி அப்படி கற்பனை பண்ணி பாருங்கள், ஒரு இதயத்திற்கே ஒரு ஆனந்தத்தை தருது போல் இருக்கும். அந்த கிராமத்தில் உள்ள அந்த வாய்க்காங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீர் போகக்கூடிய ஒரு பாலத்தில் ஒரு பையன் உட்காந்து சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கிறான். ஒரு 8 வயசு பையன். அப்போ அந்த வழியாக அவனுடைய அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியார் சைக்கிளில் அந்த இடத்துல போகிறாரு. இந்த பையன் குடிக்கிற சிகரெட்டை பார்த்தோன்னா அவர் கொஞ்சம் மனசு கஷ்டம். சரி, நம்ம கிட்ட போனால் இந்த பையன் சிகரெட்டை எடுத்து தூர போட்டுருவான், நமக்கு ஒரு மரியாதை தருவான் அப்படின்னு கிட்ட போகிறாரு. இவன் வாத்தியாரை பார்த்த பிறகு அந்த சிகரெட்டை கீழே தூர போட்ட மாதிரி தெரியலை.
அவன் அதை வாயில் வச்சுட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அப்படி இழுத்து அப்படி புகையெல்லாம் அப்படி ரவுண்ட் ரவுண்டாக விட்டுக்கிட்டே போகிறான். அந்த ஆசிரியருக்கு மனசு ரொம்ப கஷ்டம். அவர் அப்படியே ஒரு 20 அடி அந்த சைக்கிளில் போயிட்டு அப்படி கொஞ்சம் திரும்பி பார்க்குறாரு. திடீர்னு எதிர்முனையிலேருந்து அந்த பையனுடைய அப்பா வந்துக்கிட்டு இருக்காரு. அப்பாவை பார்த்த உடனே பையன் என்ன பண்ணான்னா, அந்த சிகரெட்டை அப்படியே அணைச்சி தன்னுடைய ட்ரௌசர் பைக்குள்ளே போட்டுக்கிட்டான். வாத்தியாருக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்ல, பாடம் சொல்லி கொடுத்தா வாத்தியாரால் நமக்கு தான் பிள்ளை மரியாதை தரல, ஆனால் பெற்ற அப்பா வாராரேன்னு சொல்லி சிகரெட்டை அணைச்சி பைக்கில் போட்டுட்டானேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்படி கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பையன்கிட்ட போகிறார். பரவாயில்லப்பா, உன்னை பாடம் சொல்லித்தர்ற வாத்தியார் எனக்கு நீ மரியாதை தரல, சிகரெட்டை கையில் வச்சுக்கிட்டே நீ என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி சிகரெட்டை குடிச்ச, ஆனால் உங்கள் அப்பாவை பார்த்த உடனே சிகரெட்டை அணைச்சிட்டியேப்பான்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா, பெத்த அப்பாவுக்கு அவ்வளோ மரியாதை தரியேன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னார். பையன் சொன்னா, அட போங்க சார், நீங்கள் ஒன்று, நான் சிகரெட்டு குடிக்கிறத பார்த்தா எங்கள் அப்பா பிடுங்கி குடிச்சிக்கிடுவார் சார், எனக்கு சிகரெட் இல்லாமல் போயிடும் சார், அதான் எங்கள் அப்பாவை பார்த்தோன்னே நான் அணைச்சி பைக்குள்ளே போட்டுக்கிட்டேன் இப்போ சார் அப்படின்னு. பையனை வச்சுக்கிட்டு பையனை போய் சிகரெட்டு வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. பையனை வச்சுட்டு வீட்டில் சிகரெட்டு குடிக்கிறாங்க. அதை விட மோசமான தொழிலெலாம் வீட்டில் குடும்பத்தோடு உட்காந்து சில சொல்லக்கூடாததெல்லாம் செய்கிறாங்க. இப்படி குழந்தைகளை வைத்து கொண்டு பெற்றவர்கள் இவைகளை செய்கின்ற பொழுது பெற்றவர்கள் மீது உள்ள மரியாதை அந்த குழந்தை மனசில் இல்லாமல் போய்விடும். எனவே அருமை பெரியவர்களே, இதன் மூலம் ஒன்றை சொல்ல நான் விரும்புகிறேன். நாம் பெரியவர்கள், குழந்தைகள் இந்த சமுதாயத்திற்கு தேவையானவர்கள். அவருடைய மனம் நல்லவைகளை கற்று நல்லவர்களாக அவர்கள் வெளியில் வர வேண்டும் என்று சொன்னால், பெற்றவங்களாகிய நாம பிள்ளைகள் மத்தியில் நல்லவர்களாக நடக்க வேண்டும், வாழ்க்கையிலும் நல்லவர்களாக இருத்தல் வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.